மாண்புமிகு எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தமிழகத்தின் முதல்வர் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் சார்பில் பெரும் நன்றியை உரித்தாக்குகிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சட்டமன்றத்திலே கேள்வியை எழுப்பிய முதல்வர், ஒரு சிலர் கேள்விகளை எழுப்புவதோடு நின்று விடுவார்கள். ஆனால் எங்கள் முதல்வரோ விடையையும் எழுதுகின்ற ஆற்றல் படைத்த ஒரு முதல்வர் என்றால் அவர் எங்கள் முதல்வர் ஒருவராகத்தான் இருக்க முடியும். கடந்த ஆண்டு எட்டாம் மாதம் இந்த இடத்திலே இந்த வர்த்தக மீன் மையத்திற்கு அடிக்கல் நாட்டினார். சொன்னதை செய்வார், செய்வதைத்தான் சொல்லுவார் என்பதற்கு அடையாளமாக பதினான்கு மாத காலத்திலேயே இந்த மக்களுடைய பயன்பாட்டிற்கு அமைத்து தந்திருக்கின்றார். ஆம், எங்கள் முதல்வருடைய ஆற்றலை உற்று நோக்கினால் முகவை என்று சொல்லப்படுகின்ற ராமநாதபுரத்திலே நேற்றைக்கு முன்தினம், அதற்கு ஒரு நாள் முன்பு சென்றால் டி நகரிலே இருக்கின்ற பாலத்திறப்பு விழா, அதற்கு பின்பு வந்தால் கோயம்புத்தூரிலே மிக நீளமான பாலமான பத்து கிலோமீட்டர் பாலத்தை திறந்து வைத்திருக்கின்றார். நாளும் உழைக்கின்ற முதல்வரை ஒன்றியத்திற்கே எடுத்துக்காட்டாக முன்னுதாரணமாக இன்றைக்கு வணங்கி கொண்டிருக்கின்ற ஒரு முதல்வரை பெற்ற பேரு இந்த மாநிலத்திற்கு கிடைத்த பேரு. ஆம், எங்கள் முதல்வர் இந்த தமிழகத்திற்கு ஒரு வரம். அந்த வரத்தினால்தான் ஒரு சில அதிகாரத்திலே இருக்கின்ற அதிகாரிகள் ஒரு திட்டம் ஒரு அதிகாரிகளால் துவக்கப்படுகிறது என்றால் அடுத்து அடுத்து வருகின்ற அதிகாரிகள் அந்த திட்டத்துடைய மேன்மைக்கு அதிக கவனம் செலுத்த மாட்டார்கள். ஆனால் எங்கள் முதல்வரோ தீட்டப்படுகின்ற திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் கணினியை எங்கள் த அவருடைய விரல் நுனியிலே வைத்திருப்பவர். கணினியை தன்னுடைய விரல் நுனியிலே வைத்திருக்கின்ற முதல்வர் அனுதினமும் இந்த திட்டம் என்னானது, அந்த திட்டம் என்னானது, இந்த திட்டம் எப்போது மயல்பாட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என்ற அழுத்தத்தின் காரணமாக இந்த திட்டம் துவக்கப்படுகின்ற பொழுது இந்து சமய அறநிலைத்துறைய ஆணையாளராக அன்பிற்கினிய குமரகுருபரன் இன்றைய சென்னை பெருநகரத்துடைய ஆணையாளர் இருந்தார். அன்றைய தினம் இந்த துறையினுடைய செயலாளராக சந்திரமோகன் இருந்தார். அதன் பிறகு இந்த துறையினுடைய ஆணையாளராக முரளிதரன் அவர்கள் பொறுப்பேற்றார். அதன் பிறகு இந்த துறையினுடைய ஆணையாளராக ஸ்ரீதர் அவர்கள் பொறுப்பேற்றார்கள். அதேபோல் வண்ண மீன்கள் உற்பத்தியினுடைய மையத்துடைய மீன்வளத்துறையினுடைய செயலாளராக இன்றைக்கு சுப்பையன் இருக்கின்றார். இதற்கு முன்பு கோபால் இருந்தார், அதற்கு முன்பு ஒரு அதிகாரி இருந்தார். அதேபோல் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய உறுப்பினர் செயலாளராக இந்த நேரத்தில் நினைவு கொள்ளக்கூடிய ஒரு மனிதர் என்றால் அன்பிற்கினிய அன்சுல் மிஸ்ரா அவர்கள் இருந்தார். அவர்தான் இந்த திட்டத்திற்கு வழிவகுத்து தந்தார். அன்றைய தினம் செயலாளராக அன்பிற்கினிய அபூர்வா இருந்தார். இன்றைக்கு உறுப்பினர் செயலாளராக பிரகாஷ் அவர்கள் இருக்கின்றார். இன்றைக்கு எங்கள் துறையினுடைய செயலாளராக காலையில் ஐந்து மணி என்றால் நாலு ஐம்பதுக்கு ஆய்வுக்கு வருபவர், இரவு பன்னிரண்டு என்றாலும் போதுமா இன்னும் நேரம் வேண்டுமா என்று கேட்கக்கூடிய ஆற்றல் படைத்த ஒரு செயலாளர் இன்றைக்கு இந்த துறையிலே இருக்கின்றார். இப்படி அனைத்து அதிகாரிகளையும் ஒருங்கிணைந்து இந்த வார்த்தைக்கு சொல்ல வேண்டிய உதாரணம் என்னவென்றால், மீட்டுபவர் கையில் யாழ் இருந்தால்தான் அது இனிய நாதத்தை தரும், சோற்றுபவர் கையில் வாள் இருந்தால்தான் அது வெற்றிகளை குவிக்கும் என்பார்கள். இனிய நாதத்தை தருகின்ற, வெற்றியை தருகின்ற, வெற்றி வேந்தராக இருக்கின்ற எங்கள் முதல்வர் ஆட்சியில்தான் இப்படிப்பட்ட அருமை பெருமைகள் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வுக்கு முழு உறுதுணையாக இருந்த என் நீண்டகால அருமை அண்ணன் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அன்பிற்கினிய அருமை அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களுக்கும், பெருநகரத்துடைய மேயர் அழைக்கின்ற போதெல்லாம் அழைக்காவிட்டாலும் இந்த ஆய்வுக்கு வந்து பங்கேற்ற பெருநகரத்துடைய மேயர் அன்பிற்கினிய நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரர் வெற்றியழகன், இந்த தொகுதியைச் சார்ந்த அருமையண்ணன் ப ரங்கநாதன், அருகாமையிலே இருக்கின்ற தொகுதியைச் சார்ந்த அன்பிற்கினிய தம்பி கார்த்திக், நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அன்பிற்கினிய தாயகம் கவி அருமையண்ணன் ஜோசப் சாமுவேல், இந்த வட்டத்துடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் மண்டல குழு தலைவர் அருமையண்ணன் கூப்பி ஜெயின், இந்த வட்டத்துடைய செயலாளர் அன்பிற்கினிய தீனா மற்றும் சேகர், இந்த வில்லிவாக்கம் பகுதியுடைய பகுதி செயலாளர் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அருமையண்ணன் வாசு போன்ற அனைவர்களுக்கும் நன்றி, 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 நன்றி.